காக்கையாடி அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாதர் மற்றும் ஆறுமுக சுப்பிரமணியசாமி ஆலய விமான பாலாலய திருப்பணிகள் துவக்க விழா. thiruvarur மாவட்டம் காக்கையாடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த காக்கைப்பாடி சித்தர் வழிபட்ட ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாதர் மற்றும் ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் விமான பாலாலயம் மற்றும் திருப்பணிகள் துவக்க விழா நடைபெற்றது. முன்னதாக முதல் கால யாக பூஜை, அதனைத் தொடர்ந்து காலை இரண்டாம் கால யாக பூஜை முடிவுற்ற நிலையில் மங்கள வாத்தியங்களுடன் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித கடங்களை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து கடங்களில் இருந்த புனித நீர் ஊற்றப்பட்டு விமான பாலாலயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஆலய திருப்பணிகள் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆலய திருப்பணி குழுவினர், கிராம முக்கியஸ்தர்கள், மருளாளிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.